அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு அழகிய குர்ஆனுடைய வசனத்துடைய சிறப்பை பத்தி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை நீங்க நூத்தி நாற்பத்தி ஓரு முறை நீங்க ஓதணும். அப்படி நீங்க நூத்தி நாற்பத்தி ஏழு முறை ஓதிட்டு வந்தீங்கன்னா ஏழு நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல விதமான மாற்றம், உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை அற்புதங்களை ஏற்படுத்தும் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். உங்களுக்கு தேவைங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நோயிலிருந்து குணமடைய, இல்லை உங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணும், அந்த காரியத்துல நமக்கு வெற்றி கை கூடணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, தொழில் ரீதியாக ஏதாச்சும் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கணும், நல்ல ஒரு வேலையில நல்ல விதமா வாழணும், என்னுடைய வாழ்க்கை ரொம்பவும் சிரமத்துல ரொம்பவும் கஷ்டத்துல இருக்கு, அந்த வாழ்க்கை அல்லாஹுடைய உதவியோட நல்ல முறைக்கு மாறணும், நல்ல விதமா நாங்களும் நல்ல விதமான முறையில ஹலாலான முறையில பொருளை ஈட்டணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்க. சின்ன ஒரு வார்த்தை தான். இந்த ஒரு வார்த்தை ஓத ரொம்ப நேரம் ஆகாது. நீங்க இதை எப்போ ஓதணும் அப்படின்லாம் எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. உங்களுக்கு எப்போ வேணாலும் நீங்க ஓதலாம். எந்த நேரத்துல நீங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி நீங்க ஓதுறதா இருந்தாலும் ஓதலாம். இல்ல அப்படின்னா நீங்க சும்மா இருக்கிற நேரத்துல ஏதாச்சும் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது அப்படியே நாவால நீங்க திக்ர் எடுத்துக்கிட்டே கூட இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்க ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா நல்ல விதமா உங்க வாழ்க்கையை மாறணும், நான் ரொம்ப சிரமத்துல இருக்கேன், என்னோட வாழ்க்கையை அப்படியே ஆப்போசிட்டா மாறினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த அமலை நீங்க செஞ்சு பாருங்க. இது குர்ஆன்ல முப்பத்தி ஓராவது அத்தியாயத்துல இருபத்தி ஆறாவது வசனமா இடம்பெற்றிருக்கு. இந்த வசனம் என்ன அப்படின்னா, லில்லாஹி மாஃபிஸ் சமாவாத்தி வல்லர்ல்
இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத். வானங்களிலும் பூமிகளிலும் உள்ளவை எல்லாம் அல்லாஹுவுக்கே உரியது. அவன் தேவையற்றவனாகவும் புகழுக்குரியவனாகவும் அல்லாஹ் இருக்கின்றான். இதான் இதனுடைய அர்த்தம். ரொம்பவும் சிறந்த ஒரு அல்லாஹை போற்றி புகழக்கூடிய ஒரு ஆயத்தா இருக்கு. அல்லாஹ் தேவையற்றவன் அப்படிங்கிறத நம்ம புகழ்ச்சியா அல்லாஹ் கிட்ட கேட்க சொல்ற மாதிரி இருக்கு. யா அல்லாஹ், நீ தேவையற்றவன், என்னுடைய தேவையை நிறைவேற்று அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அல்லாஹுடைய வசனமா இருக்கு.
குரான்ல அல்லாஹுவால் இறக்கி அருளப்பட்ட அந்த குரானுடைய வசனத்தை கொண்டு நம்ம அல்லாஹ்விடம் முறையிடும் பொழுது நல்ல மாற்றத்தை உங்களால உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். ஏழு நாட்களிலேயே உங்களுக்கு நல்ல விதமா உங்க வாழ்க்கை ஒரு லைஃப் சேஞ்சிங் ஒரு ஆயத்தா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஆயத்தை நீங்க ஓதி ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல மாற்றம் உங்களுக்கு கண்கூடாக உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.